Welcome to Thodar media. Manju Warrier அவர்கள் வேட்டையன் படத்தில் வந்து rajinikanth தான் என்னோட நடிப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அவர் சொன்ன பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து, சார் டைரக்டர் சார் அவர்கள் தான் வந்து எங்கிட்ட சொன்னார், ஞானவேல் ராஜா அவர்கள் எங்கிட்ட வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து என்னுடைய படத்தில் வந்து ஹீரோயினாக நடிக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது என்னோட நடிக்க போகிறது superstar அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு தெரிஞ்சுது. வாவ் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மட்டும் ஷாக்கிங் இல்லை, இன்னொரு ஷாக்கிங் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. துணிவு படத்தில் வந்து டைரக்டர் ஹெச் வினோத் அவர்கள் சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம், அப்பாடா ஹெச் வினோத்தோட நாம் நடிக்க போகிறோம், அதாவது அவர் டைரக்ஷனில் நடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது thala தான் அதனுடைய ஹீரோ அப்படிங்கிறது, அந்த படத்துக்கு ஹீரோங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். இது மட்டும் இல்லாமல் தனுஷோட நடித்த படமாக இருந்தாலும் சரி, அசுரன்லையும் சரி, டைரக்டர் வெற்றிமாறன் வந்து அவர்கள் கூப்பிடவே இல்லை, என்னை வந்து தனுஷ் அவர்கள் தான் கூப்பிட்டுருந்தாரு. உடனே அந்த படத்தில் நல்லா பண்ணுறதை பார்த்துட்டு விடுதலை பார்ட் 2லையும் நீங்கள் தான் நடிக்கணுங்கிற அளவுக்கு எனக்கு படம் வந்து வாய்ப்பு வந்தது அப்படிங்கிறதையும் manjuwarrier அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தமிழில் நீங்கள் எப்படி டப் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, எந்த படம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது வந்து தமிழில் நான் ஆக்சுவலாக வந்து கேரளாவில் நான் நடிச்சிருந்தாலும் வந்து நான் வந்து ஒரு நெல்லை பொண்ணு தான், அதாவது நெல்லை ஸ்லாங்கில் பேசினவங்க தான். நாகர்கோவிலில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். நெல்லை ஸ்லாங்கில் நான் பேசுகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆடாடா நாம் ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு அசுரன் படத்தை டப்பிங்க்கு போனேன். ஆனால் வந்து அங்கே இருக்கிற ஸ்லாங்கே வேறு மாதிரி இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னே சொல்லலாம். அதுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 7 நாளுக்கு மேலே எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் ஒரு டஃப்பான ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. superstar rajinikanth ஓட நடித்த எக்ஸ்பீரியன்ஸை நிறையா இதாக சொல்லியிருக்கிறாங்க. நான் தான் டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்னு நினச்சா வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, தனுஷாராக இருந்தாலும் சரி, மோகன்லாலாக இருந்தாலும் சரி, மம்முட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நமக்கு மேலே டவுன் டு எர்த் பர்சனாக இருக்கிறாங்க. thala ajithனா சொல்லவே தேவையில்லை, அதுக்கு மேலே ரொம்ப டவுன் டு எர்த்தாக பர்சனாக இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் manjuwarrier அவர்களை ஒரு பாட்டு பாட சொல்லும் போது தென்பாண்டி சேமையிலே ஒரு பாட்டை அந்த பாடியிருந்தாங்க, வேற லெவலில் பாடியிருந்தாங்க. அவங்களுடைய வாய்ஸுக்கு சொல்லப்போனால் வந்து அடுத்த சில படங்கள் அமையும் போது பாடல் பாடுற இதையும் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்தும் கூட. அது மட்டும் இல்லாமல் மனசிலாயோ சாங்கில் வந்து தினேஷ் மாஸ்டர் பண்ண அட்ராசிட்டி இருக்கு, வேற லெவலுங்க. சும்மா சாதாரண ஒரு ஸ்டெப்ஸை வச்சு வேற லெவலில் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெட் சாரி வந்து என்னுடைய காஸ்டியூம் டிசைனர்னுடைய ஐடியா, அதை வந்து டீம் க்ரூவில் சொல்லும் போது அவங்களும் ஓகே சொன்ன உடனே ஓகே அதை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணது தான். சும்மா இந்தளவுக்கு ஹிட் ஆகுங்களாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ இந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு, நான் நம்புறேன், நல்லபடியாக ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். மோகன்லால் சார் என்கிட்ட ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அதாவது வந்து எல்லாரும் நல்ல படமாக சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஒரு டிராவலிங்கிற அந்த பஸ்ஸில் வந்து ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ஒரு டெக்னீஷியன் சரி, டைரக்டர், ஹீரோ, ஹீரோயின் எல்லாருமே ஏறுறாங்க. அந்த பஸ்ஸில் கடவுள் அப்படிங்கிறத ஒருத்தர் ஏறும்போது அது வெற்றி படமாக அமையும். அதாவது அந்த that is magic ஒன்று நடந்ததுன்னா வெற்றி படமாக அமையும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறையா கிளாப்ஸ் வர சீன்ஸு தியேட்டரில் வரும்போது அது நார்மல் சீனாக போயிடுது. நார்மல் சீனாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கிற சீன்ஸ் பயங்கர வேறு லெவலில் கிளாப்ஸ் ஆகும். அழுகை சென்டிமெண்ட்டு இங்கே திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறது வந்து தியேட்டரில் வந்து ஒரு சிரிப்பாகவும் தமாசாகவும் அமையுது. ஸோ எதையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் எப்பயுமே பிளாங்காக தான் மைண்டை வச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி manjuwarrier அவர்கள் அவங்களுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.